வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று கூண்டுக் கிளி என்ற தியத்தலாவ எச் எஃப் ரிஸ்னா அவர்களுடைய கதையுடன் இணைந்து கொள்கின்றேன். வாருங்கள், கதைக்குள் போவோம். இந்த கதையும் ஜீவநதி என்ற சஞ்சிகையில் தான் வெளிவந்தது. மகளிர் சிறப்பு இதழாக இந்த இதழ் வெளிவந்திருந்தது. கூண்டுக் கிளி. காலை நான்கு மணிக்கே எழுந்து தொழுதுவிட்டு அவசர அவசரமாக காலை உணவை தயாரித்தாள் ஹாசிமா. அதை தனதும் கணவனதும் பிள்ளைகளது உணவு பெட்டியில் போட்டு முடிந்ததும் பகல் சாப்பாட்டை தயாரிப்பதற்காக அரிசியை கழுவி ரைஸ் குக்கரில் போட்டுவிட்டு கீரையை துப்புரவாக்க தொடங்கினாள். ஆறு மணிக்குள் வேலைகளை முடித்தாக வேண்டும். அப்போதுதான் பிள்ளைகளை எழுப்பி அவர்களை பாடசாலைக்கு தயாராக்கி அனுப்ப நேரம் சரியாக இருக்கும். அதுக்கு பிறகுதான் அவள் தயாராகி எட்டு மணிக்குள் அலுவலகத்துக்குள் சென்றாக வேண்டும். ஐந்து நிமிடம் கழித்து சோற்றை கிளறி விடுவதற்காக வந்து பார்த்தவளுக்கு அதிர்ச்சி. சுவிட்சை போடவில்லை என்பதை உணர்ந்தவளாக தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். கணவன் ஹமீஸ் சுபாக் தொழுதுவிட்டு வந்து தேநீருக்காக காத்து கொண்டிருந்தான். அவனுக்கு என்ன, தேநீரை குடித்துவிட்டு மீண்டும் அரை மணி நேரம் கட்டிலில் சாய்ந்து கொள்வான். அவளுக்கு அழுகை வரும் போல் இருந்தது. என்ன செய்வது, திருமணமாகி பிள்ளைகளை பெற்றுவிட்டால் இவையெல்லாம் சர்வசாதாரணமான விடயம் என்று தனித்துத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டாள். நேரம் போய்க் கொண்டிருந்தது. அரை மணி நேரமாக பிள்ளைகளை எழுப்புவதற்கு மினக்கட்டால் அவர்கள் எழுந்து வேலைகளை முடித்துவிட்டு வருவதற்கிடையில் அறக்க பறக்க அவளும் தயாராகிவிட்டாள். கணவன் பைக்கில் ஏறி என்று ஸ்டார்ட் செய்த வண்ணம் இருந்தான். பக்கத்து வீட்டுக்காரர் தன் குழந்தைகளை வைத்துக்கொண்டு ஸ்கூல் சர்வீஸ் வரும் வரை காத்து கொண்டிருந்தார். அவரிடம் பிள்ளைகள் இருவரையும் ஒப்படைத்துவிட்டு கணவனோடு பைக்கில் ஏறிக்கொண்டாள் ஹாசிமா. அப்பாடா, அலுவலகத்துக்கு எட்டு மணிக்கு முதல் சென்று விட முடியும் என்று எண்ணிய வண்ணம் பாதையை பார்த்தவளுக்கு தேள் கொட்டியது போல் இருந்தது. கண்ணு கட்டிய தூரம் வரை வாகனங்களின் அணிவகுப்பு, ஹார்ன் சத்தம், புகை அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. கணவனின் தோள்களை இறுகப் பற்றி கொண்டாள். மோட்டார் பைக்கில் செல்வதால் சிறிது இடைவெளி கிடைத்தாலும் புகுந்து புகுந்து முன்னால் போய்விடக்கூடிய சாத்தியம் இருப்பதால் ஹமீஸ் ஊர்ந்து ஊர்ந்து முன்னால் போய்க் கொண்டிருந்தான். விதி அவர்களுடன் போலீஸ்காரன் ரூபத்தில் விளையாடியது. சிக்னலில் மஞ்சள் கடவையை தாண்டி நிறுத்தப்பட்ட குற்றத்துக்காக ஹமீஸிடம் விசாரணை நடந்து கொண்டிருந்தது. இருவருக்கும் நேரம் போய்க் கொண்டிருந்தது. என்னதான் சொன்னாலும் போலீஸ்காரன் விடுவதாக இல்லை. தண்டப்பணம் கட்டிவிட்டு பைக்கை எடுத்த ஹமீஸ் சிறு சிரித்த வண்ணம் வந்தது அவளது பதட்டத்தை மேலும் இரட்டிப்பாக்கியது.
அலுவலகத்தில் கைவிரல் அடையாளம் வைக்கும் வழக்கம் இருப்பதால் அதில் அலட்சியமாக இருக்க முடியாது. எட்டு மணிக்கு பிந்தி வந்தால் அந்த நேரத்தை கவர் செய்துவிட்டு அரை மணி நேரம் பிந்தி போக வேண்டும். பஸ்ஸில் செல்ல வேண்டியிருப்பதால் வீட்டுக்கு சென்று சேர இரவு ஏழு மணியாகிவிடும். ஹாசிமா அவசரமாக வெளிக்கிட்டு உரிய நேரத்துக்கே அலுவலகம் வர முனைவது அதற்காகத்தான். அவளை அலுவலக கேட்டருகில் விட்டுவிட்டு ஹமி சென்று விட்டான். அவள் பயந்தது போல எட்டு மணியை தாண்டிய பிறகே விரல் அடையாளம் வைக்க முடிந்தது. இனி அலுவலகத்திலிருந்து வெளியே வரும் நேரம் மாலை ஐந்து தாண்டிவிடும். எரிச்சலுடனே அவளுக்கு எதிரே வந்த அலுவலக நண்பி குட் மார்னிங் சொன்னாள். ஒப்புதலுக்காக தலையாட்டி பதில் சொன்னாலும் அவளுக்குள் குமைச்சலாக இருந்தது. இது பேட் மார்னிங் என்று முகத்தில் அறைந்தால் போல சொல்ல முடியாது என்பதால் நேராக வந்து தன் இருப்பிடத்தில் அமர்ந்தாள். இன்றைக்கே முடித்துக் கொடுக்க வேண்டிய பல வேலைகளை மேசையில் இருந்த ஃபைல்கள் சுட்டிக்காட்டின. வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை பிரித்து வாயில் வைத்தாள். அலுவலக தொலைபேசி சினுங்கியது. லவக்கென்று விழுங்கிவிட்டு ஹலோ என்றாள். மறுமுனையில் மேனேஜர் என்று கட்டாய வேலைகளை முடித்து தருமாறு கூறிவிட்டு வைத்து விட்டார். ஆசுவாசமாக செய்து முடிக்கலாம் என்ற எண்ணத்துக்கே இடமில்லாமல் செய்தே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு ஆளானாள் ஹாசிமா. அவள் நன்றாக சமைப்பதாக அனைவரும் பாராட்டுவார்கள். ஆனால் தான் சமைத்த உணவையே ரசித்து ருசித்து சாப்பிட முடியாமல் அவசரமாக சாப்பிட்டுவிட்டு வேலைகளை முடிக்கும் அவசரம் அவளுக்கு. மும்முரமாக வேலை பார்த்ததில் மதிய வேளையானது கூட விளங்கவில்லை. சாப்பிட போகலாமா என்று தோழி வந்து கேட்டதும் தான் நேரத்தை பார்த்தால் நேரம் ஒரு மணியாகியிருந்தது. பசி வயிற்றை கிள்ளுவதை உணர்ந்தவள் சாப்பாட்டுக்காக கேன்டீனுக்கு வந்தாள். தோழியும் அவளும் கறிகளை பரிமாறியவாறு உண்டு முடித்ததும் ஹாசிமா தொழுதுவிட்டு வருவதற்காக மாடிக்குச் சென்றாள். அலுவலகத்தில் கடமை புரியும் ஏனையவர்களும் தொழுவதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். பத்தோடு பதினொன்றாக அவர்களோடு இவளும் காத்திருந்து தொழுதுவிட்டு வந்தமர்ந்தாள். அதற்கிடையில் மேனேஜர் ஒரு முறை கால் பண்ணியதாக அவளுக்கு தகவல் வர மேனேஜரின் அறைக்கு விரைந்தாள். அவரது முகத்தில் கடுகடுப்பு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் வேலையை முடித்து விடுவதாக உறுதியாக சொன்ன பின்புதான் அவரது கோப பார்வை தணிந்தது போல் உணர்ந்தாள். சொன்னாற் போல வேலைகளை முடித்துவிட்டு மேனேஜரிடம் சென்ற போது அவர் அரை நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு போய்விட்டிருந்தார். இதற்குத்தானா என்னை இத்தனை பாடுபடுத்தினார் என்று சிந்தித்தவளின் கண்களில் கண்ணீர் கசிந்தது. ஆறுதலாக முடிக்கச் சொல்லியிருக்கலாமே என்று அவளுக்கு தன் மீதே கழிவிறக்கம் பிறந்தது. ஒருவாறு மணி நான்காகிவிட்டது. அலுவலகத்திலிருந்து புறப்படுவதற்காக அனைவரும் தயாராகி கொண்டிருந்தார்கள். அவள் இப்போது போக முடியாது. இன்னும் ஒரு மணி நேரம் காத்திருக்க வேண்டும். நாளை செய்ய வேண்டிய வேலைகளை டைரியில் குறித்து கொண்டாள்.
அவற்றில் ஒன்றிரண்டையாவது முடித்துவிட்டால் கொஞ்சம் ஓய்வாக இருக்கலாம் என்ற எண்ணம் அவளுக்கு. கடிகாரம் ஐந்து மணியை காட்டியது. மனதில் புதித்தொம்பு. கணவனுக்கு கால் பண்ணினாள். அவன் வீடு வர எட்டு மணி ஆகும் என்று கூறினான். எனவே அவள் பஸ்ஸை பிடித்து வீட்டுக்கு செல்ல தயாரானாள். மாலை நேரத்தில் பஸ்ஸின் கூட்டம் அவளை நெருக்கி தள்ளியது. இடம் கிடைக்குமா என்று கண்கள் அங்கும் இங்கும் அலை பாய்ந்தன. கழுத்திலும் முதுகிலும் வியர்வை வழிந்தோட குரங்கு போல் பஸ்ஸின் கம்பிகளில் தொங்கி மிதிப்பட்டு நசுங்கி தள்ளாடி ஒருவாறு இறங்குமிடத்தை அடைந்து ஆட்டோ பிடித்து வீட்டை அடைந்தால் வீடு இரண்டாக கிடந்தது. லைட்டை போட்டு சமையலறைக்கு சென்றாள். அவள் சமைத்து வைத்த சாப்பாடெல்லாம் அப்படி அப்படியே கிடந்தன. உடுப்பை கூட மாற்றாமல் பக்கத்து வீட்டுக்கு சென்றாள். அவளது பிள்ளைகள் அங்கே விளையாடி கொண்டிருந்தார்கள். அவளைக் கண்டு அவளிடம் ஓடி வராமல் பக்கத்து வீட்டு பெண்ணிடம் ஒட்டி கிடந்தார்கள். ஹாஷிமாவை பார்த்த அந்த வீட்டு பெண், வாங்க தங்கச்சி, ஸ்கூல் விட்டு வந்ததும் சாப்பிட்டு படிக்க சொல்லியிருந்தேன், லைட்டை கூட போடாம விளையாடி கொண்டிருக்காங்க. தனி அவங்களுக்கும் என்ன செய்ய, அதான் என்ற பிள்ளைகளோட விளையாடிட்டு இருந்துட்டாங்க. பகலிங்க மீன் கறி ஆக்கினதால இவங்களையும் இங்கேயே சாப்பிட வச்சேன். பாவம் சின்னதுகள். ஹாசிமாவுக்கு சுருக்கென வலித்தாலும் தன் விதியை தானே நொந்து கொண்டாள். சற்று நேரம் இருந்துவிட்டு பிள்ளைகளை அழைத்து கொண்டு அந்த பெண்ணுக்கு நன்றி கூறி விடைபெற்று வீட்டுக்கு வந்தாள். அப்பெண்ணின் வார்த்தைகளில் உண்மை இருந்தாலும் அதை தாங்க முடியாததால் அந்த இயலாமை கோபமாக உருமாறி பிள்ளைகள் இருவருக்கும் மாறி மாறி அடி விழுந்தது. ஸ்கூல் விட்டு வந்தா ஆக்கின சோத்தை போட்டு தின்னாம அங்க போய் தின்னுவீங்களா என்று கேட்டபடி அடித்தாள். அழுதபடி சுவரோடு சாய்ந்திருந்த பிள்ளைகளை பார்த்தவளின் மனம் ஓ என அலறியது. அன்பு காட்ட நேரம் ஒதுக்க முடியாத தன்னால் அடிக்க மட்டும் முடிகிறதே என்று எண்ணி தவித்தாள். அவர்களை அள்ளி எடுத்து கொஞ்சினாள். கவலைகள் மறந்து அவர்கள் படிக்கத் தொடங்கினார்கள். அவர்களின் ஆடைகள், அவளது ஆடைகள் எல்லாவற்றையும் சலவைத்தூள் போட்டு ஊற வைத்துவிட்டு உடலை கழுவிக்கொண்டு வந்து தொழுதாள். இஷா தொழுது முடிக்கவும் கணவன் வீடு வந்து சேர்ந்தான். அவன் கொண்டு வந்த சிற்றுண்டிகளை கூட சாப்பிட நேரமில்லாமல் அவனுக்கு இஞ்சி பிளேண்டி ஊட்டி கொடுத்துவிட்டு இரவு சாப்பாடு செய்ய தொடங்கினாள்.
சமையல் பாதி வெந்து கொண்டிருக்கும் போது ஊற வைத்த ஆடைகளை கழுவி தண்ணீர் வடிய வைத்துவிட்டு அதற்குள் அடுத்த நாளுக்கான எல்லோரது ஆடைகளையும் அயன் செய்துவிட்டு வந்து இரவு சாப்பாட்டை அனைவருக்கும் பரிமாறினாள். நாளை காலையில் என்ன சாப்பாடு சமைப்பது என்ற யோசனையிலேயே சாப்பிட்டு முடித்த பின் பிள்ளைகளை உறங்க வைத்துவிட்டு சாப்பிட்ட தட்டுக்களை எல்லாம் கழுவினாள். எல்லா வேலைகளும் முடிந்த பின் கட்டிலில் போய் சாய்ந்தாள். கணவன் டிவியில் மூழ்கி போயிருந்தான். இனி நாளையும் விடியும். கூண்டு கிளியின் வாழ்க்கை போல இதே சுழற்சியில் அவளது வாழ்வும் கழியும். நன்றி.